வணக்கம்ங்க, Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியா locate ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரே ஸ்கொயர் டைப்பில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 70 சென்ட்டு ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா 150 அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடைக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயர் டைப்பில் வருங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா முழுவதும் தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, குடோன் போடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், தோப்பு ஒன்று ஒன்று அருமையான காய்ப்பில் இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 70 சென்ட் மொத்தமாக 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, மெயின் ரோடு பக்கத்தில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கான பூமி தானுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோடு பக்கத்தில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தோப்பெல்லாம் பாருங்கள், நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டான இடம்ங்க. நன்றி, வணக்கம்.